அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பஹூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஜனவரி 12ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 28ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், சதுர்தசி திதி. இன்னொன்று ஞாயிற்றுக்கிழமை வர அடுத்த ஒரு 4-5 நாள் ஃபுல்லாக லீவு. அனைவருக்கும் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் ரொம்ப முக்கியமானது தை திருநாள்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகை. எல்லார் வீட்லேயும் பொங்கல் வச்சு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி வழிபாடு பண்ணி காலையில் 6 மணிக்கு சூரிய உதயம் ஆகும் பொழுதே வந்து பண்ணிடுறது ரொம்ப சிரேஷ்டம். அதுக்கப்புறம் நல்ல நேரம்லாம் அப்புறம்தான். சூரியன் உதிக்கும் பொழுது கரெக்டாக நீங்கள் பொங்கல் வச்சிடணும். அதுதான் வந்து பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அதுலேயுமே இன்றைய நாள் பார்க்கும் பொழுது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெந்நீரில் நெய் ஊற்றி சாப்பிட்டு போயிட்டிங்கன்னா மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு கேட்டால் அதில் நம்பர் 1 Kumbham தான், நம்பர் 2 Mithunam, நம்பர் 3 வந்து Dhanushu. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொன்னோன்னா ரிஷபம், Magaram, Kanni கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. யாருக்கெல்லாம் பெரிய பதவிகள், பெரிய நட்பு, எல்லாத்துலேயுமே மற்றவங்க மூலியமாக ஒரு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம், Simmam, Dhanushu. யாருக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கணும், கொஞ்சம் விரயங்கள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Kadagam, விருச்சிகம், Meenam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அப்பப்போ கொஞ்சம் புத்தி வேலை செய்யாத மாதிரி இருக்கும். அதனால் பெண்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது இன்றைய நாள் ஏற்றத்தை கொடுக்கும். நண்பர்களிடையே நல்ல ஒரு அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய நாள். கொடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு வேகமாக இருப்பீங்க எல்லாத்துலேயுமே. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதி விரைவான பேச்சு, குடும்பத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே செய்வது, தனப்பிராப்தங்கள் கைகூடும். ஆனால் எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் மற்றவங்களை அப்படியே நீங்கள் வந்து அடக்கிற மாதிரி தான் இன்றைய நாள் உங்களுடைய பேச்சு இருக்கும். அதனால் கொஞ்சம் தேன் தடவிய வார்த்தைகள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. உங்களுக்கும் வேலை நடக்கும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு சம்பந்தப்பட்ட ரீதியில் ஒரு புது விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம். பழைய விஷயங்கள்லாம் தப்புங்கிற மாதிரி எண்ணம் தோணும். யாரை பற்றி நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிருந்தாலும் ஏன் நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம். இன்னொன்று பிடிவாதம். இதெல்லாம் இந்த நாள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த நாள் வேகமும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மெதுவாக பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, இடமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாக பார்க்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் ஓடும்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இல்லைல்ல, இது நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்தாலும் தப்பு கிடையாது, நமக்கு சந்தோஷம்தான் முக்கியம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் நிறையா பேருக்கு உங்களால் ஆனதை விட்டு கொடுத்து நீங்கள் சந்தோஷத்தை மட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான வேலை நடக்கணும், அந்த வேலை நமக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. மற்றவங்க, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை மூத்த அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அந்த மாதிரி அவங்க மூலியமாக ஒரு காரியத்தை நீங்கள் நடத்திப்பீங்க. அது உங்களுடைய திறமை. அதை பார்த்து யாரும் பொறாம பண்ண முடியாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலியமாக நிறைய லாபங்கள், சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் வெற்றி, எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நாள் வந்து உங்களை கேட்காம எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பீஸாக இருப்பீங்க இந்த நாள். அதனால் எல்லாமே பர்ஃபெக்டாக மற்றவங்களும் செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க. அது இந்த நாள் எல்லாரும் செய்கிற மாதிரி வரும். அது இந்த நாள் பெண்களுக்கு யோகமாக இருக்குன்னு சொல்லலாம். விவசாயிகளுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களின் மூலியமாக வெற்றி, இடமாற்றத்தின் மூலியமாக வெற்றி, தொழில் மாற்றத்தின் மூலியமாக வெற்றி, லீவ் போட்டு ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பிரயாணங்கள் மூலியமாக சொந்த ஊருக்கு கூட நிறைய பேர் போவீங்க. அதனாலேயே இன்றைய நாள் பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதி வேகம்ங்கிறது கண்டிப்பாக தேவையில்லாத மன சங்கடங்களை கொடுக்கும். அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து மறதி, திடீர்னு ஒரு விஷயம் வந்து அதாவது கண்ணு முன்னாடியே இருக்கும், அது இல்லைங்கிற மாதிரி மற்றவங்க மேலே கோவப்பட்டு எரிஞ்சு விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆர்வக்கோளாறாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி பெருசாக நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது, நல்லா இருப்பீங்க. பைரவர் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாருக்குடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இன்றைய நாள் கிடைக்கும். அது வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய அறிவுலாம் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் அவங்க இன்றைய நாள் சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் இன்றைய நாள் நிறையா பேரை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் இது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து வாடகைக்கு வீடு வேணும், இருக்கிற இடம் மாறணும், ஏதாவது பெரிய வீட்டுக்கு நான் போகணும், குடி பெயர வேண்டும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்ததுன்னா இன்றைய நாள் கன்ஃபார்மாக வீடு கிடச்சிரும். அமோகமான நாள். இன்றைய நாள் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் இதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய நாள். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் உறுதி அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளால செய்ய முடியாதா அப்படிங்கிற எண்ணம். இன்னொன்று, எல்லாரையுமே வந்து ஒரு ஃபோர்ஸோட ஒரு காரியத்தை நவுத்தி பார்ப்பீங்க. அதே மாதிரி உடம்பு ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பெருசாக நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. குழந்தைகளோட நட்பு பாராட்டுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் நன்னா இருக்கறனால பயப்பட வேண்டியதில்லை. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயிகள், கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கரும்பு வியாபாரிகள் அத்துணை பேருக்கும் ஏற்றம் தான். இன்றைய நாள் நிறைய வெற்றியை கொடுக்கும். தேவைக்கு அதிகமான பணமும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்த பந்தங்களிடையே சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.